ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு 50ன்னு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதுக்கு சீஃப் கெஸ்ட் வர அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? சுனில், ரோஹிணி அண்ட் ஹேமா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நிறைய பேர் வீடியோ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு என்கரேஜ் பண்ணிருக்கீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. உங்களுக்காக தான் நாங்களாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம். நீங்க பார்த்து சப்போர்ட் பண்ணா எங்களுக்கு அதுவே பெரிய சந்தோஷம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம கிராமத்து காதலுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். என்ன அத்தை போனை காதுல வச்சிட்டு இருக்கு, யார்கிட்ட பேச போகுது பாப்போம்.
ஜோசியரே வணக்கம். ஜோசியரே, நான் தான் பண்ணையாடி பார்வதி பேசுறேன். என்ன போனே எடுக்க மாட்டேங்க? எம்பிட்டு நேரம் கால் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரி பரவாயில்ல. நல்ல நேரம் குடிச்சு தர சொன்னேன்ல. என்னைக்கு நாள் நல்லா இருக்கு, என்னைக்கு தேதி நல்லா இருக்கு பார்த்து சொல்லுங்க.
என்னது நாளைக்கிழமை ஜோசியன் பார்த்துட்டு இருக்காங்க அத்தை, என்னவா இருக்கும்? ஓ, ஒருவேளை சாந்தி முகூர்த்தத்துக்கா இருக்குமோ? ஐயோ, உடனே போய் அம்மாட்ட சொல்லுவோம்.
சரி ஜோசியரே, நான் லைன்ல இருக்கேன், பார்த்து சொல்லுங்க. சரி.
இந்த அம்மா என்ன பண்ணி தொலைதோ? எம்மா
எம்மா, இந்த வீட்டில் நிம்மதியாக ஒன்று திங்க முடியுதா? நல்ல வேலை இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்னமோ கொண்டு வந்தாங்க, ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. இந்த சிக்கனை சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆச்சு, இப்பயாவது சாப்பிடுவோம். யாரும் இல்லை.
எம்மா
அதானே நம்மளை நிம்மதியா திங்க விட்டாலும் இவ ஒருத்தி. என்னடி இப்பதான் சாப்பிடலாம் நிம்மதியா உட்காந்தேன், அதுக்குள்ள எம்மா எம்மான்ட்டு என்ன விஷயம் சொல்லு?
எம்மா, எப்ப பார்த்தாலும் சோறு சோறு திங்கிறது திங்கிறது இதான் உனக்கு முக்கியம். என் வாழ்க்கைய பத்தி உனக்கு கவலையே இல்ல.
அடியே ஜோதி, உனக்காக நான் எவ்வளவு வெள்ளித்தனமான வேலையெல்லாம் பாக்குறேன். என்னை எவ்வளவு பேர் காரி துப்புறாங்க தெரியுமா? உனக்காக தான் செய்யறேன், அது கூட உனக்கு புரியலடி. இப்போ என்ன ஆச்சு இப்ப கத்திட்டு இருக்க சொல்லு?
இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது ஒண்ணு நடக்க போகுது. உன் மதனி இருக்குல்ல, ஜோசி கட்ட போன்ல பேசிட்டு இருக்கு.
ஏண்டி அது ஒரு விஷயமா? அது போன்ல பேசிட்டோம் நேர்ல பேசிட்டோம், அதனால என்னடி என்ன சிக்கன் திங்க விடுறி?
ஐயோ அறிவு கட்ட அம்மா, எதுக்காக ஜோசியத்தை பேசிட்டு இருக்குன்னு தெரியல. நல்ல நேரம் பார்த்து சொல்லுங்க, நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க. ஒருவேளை பாண்டி மாமாக்கு தமிழுக்கு முதல் இரவு நடத்தா கூட இருக்கலாம்ல.
ஏ ஜோதி, என்னடி சொல்ற? நெசந்தானா?
ஆமாமா, வா, அடுப்பங்கரையில நின்னு பேசிட்டு இருக்கு, வந்து என்னன்னு கேளு, வா வா.
வரேன்டி வரேன்டி, அதுக்கு முன்னாடி இந்த சிக்கன் பீஸ் மட்டும் சாப்பிட்டு வந்துடுறேன்டி, சூடு ஆறி போயிருண்டி. சரி சரி கத்தாத வா, இன்னைக்கு இந்த சிக்கனை சாப்பிட கொடுத்து வைக்கல, வா போவோம். அப்படியா ஜோசியரே? அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நைட்டா? ஆ சரி, ஆ சரி ஜோசியரே, ஆ சரி, அப்படியே பண்ணிடுறேன் அப்படியே பண்ணிடுறேன். ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் வச்சிருட்டா? ஆ சரி ஜோசியரே.
பாத்தியா, நான் சொன்னேன்ல ஜோசியர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கு அத்தை, என்னன்னு போய் கேளு, போ போ.
சரி சரி இரு கேக்குறேன். மதனி மதனி. வா லக்ஷ்மி, சொல்லு லக்ஷ்மி. என்ன யார்கிட்டயும் போன்ல பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்ன விஷயம்? யாரு? ஆமா லக்ஷ்மி, ஜோசியர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ஜோசியர்ட்டியா? ஏன் மதனி, என்ன விசேஷம்? எதுவும் என்கிட்ட சொல்லலையே.
என்ன லக்ஷ்மி இப்படி கேக்குற? ஆடி முறிஞ்சு ஆவணி பிறந்துருச்சு. ஆவணி பிறந்தோன்னே பாண்டிக்கும் தமிழுக்கும் முதல் ராத்தி வைக்கணும்ல. பாவம் சின்ன சிறுசுங்க பிரிஞ்சே இருக்குங்கல்ல, எத்தனை நாளைக்கு பிரிஞ்சிருக்குங்க? அதான் நல்ல நாள் கேட்டேன் ஜோசியர்கிட்ட.
எம்மா நான் சொன்னேன்ல, பேசு பேசு. ஓ ஆமால, சரி சரி. ஜோசியர் என்ன சொன்னாரு? என்னைக்கு முதல் ராத்திரி வைக்கலாம்னு சொன்னாரு?
நாளைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கான், நைட்டு 10:30க்கு மேல வைக்க சொல்லியிருக்காரு. அதான் அதுக்கு தேவையான ஏற்பாடுலாம் பண்ணணும் லக்ஷ்மி.
அது சரி மதனி, அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களா? அண்ணனுக்கு சம்பந்தமா?
என்ன லக்ஷ்மி இப்படி கேக்குற? அவர் தான் இந்த விஷயத்துல எதுலயுமே தலையிட மாட்டாரு. அதுக்காக சின்ன சிறுசை பிரிச்சு வச்சுக்க முடியுமா? நீயே சொல்லு. பாவம் இல்ல, அதுங்க வாழ வேண்டிய வயசுல. அதனாலதான் அவர்கிட்ட எதுவும் சொல்லல, நம்மளா ஏற்பாடு பண்ணிக்கலாம். என்ன சொல்ற?
அதுவும் சரிதான், என்ன இருந்தாலும் வயசு பிள்ளைங்க தானே, எம்புடு காலம் பிரிஞ்சிருக்குங்க.
அடியே தாயே, நீயே ஏத்தி விடுறடி, நீலாம் ஒரு அம்மாவா?
லக்ஷ்மி, பூ பழம்லாம் கொஞ்சம் வாங்கணும். நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறியா? காலைல மார்க்கெட் போயிட்டு வந்துடுறியா? ஜோதி வேணா கூட்டிட்டு போ, சரியா? அப்புறம் அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி ரெடி பண்ணணும், ரூமை ரெடி பண்ணணும், நிறைய வேலை இருக்கு.
சரி மதனி, நான் பாத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாண்டிக்கிட்ட தமிழ்ச்செல்விட்டு ஒரு வார்த்தை சொல்லிருங்க. என்ன இருந்தாலும் அதுங்கள்ட்ட சொல்லணும்ல.
உண்மைதான் லக்ஷ்மி, இருந்தாலும் என்ன, ரெண்டும் முன்னாடி காதலிச்சதுங்க தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காதலிச்சாங்க தான், ஆனா உங்க மகன் தான் எல்லாத்தையும் மறந்துட்டான்ல, அதனாலதான் என்ன இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க, அப்படிதான் சொல்லுவேன்.
சரி நான் சொல்லிக்கிறேன், நீ கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு, சரியா?
ஆ சரிங்க மதனி.
எம்மோ பாத்தியா, உன் மதனி அதுங்களுக்கு முதல் ராத்திரி நடக்க நம்மளே பூ பழம் வாங்கிட்டு வந்து எல்லா வேலையும் பார்க்கணுமா? நமக்கு என்ன தலையெழுத்தா சொல்லு? உன் மதனி சொல்லுதுன்னா நீயும் ஊ, ஊ, ஊன்னு தலையை கொட்டுற. உனக்கு ஏதாவது இருக்கா? ஏதாவது சொல்லி தடுக்க வேண்டியதானே நீ?
அடியே ஜோதி, இங்கேயே மதனிட்ட நம்ம தடுத்தோம்னா நம்ம விஷயம் அதுக்கு தெரிஞ்சிரும். அதனால நல்ல பாம்பு மாதிரி தான் நீ நடிக்கணும். பொறுமையா இரு, நம்ம கிட்ட தானே பொறுப்பு கொடுத்துருக்கு, அதுல ஏதாவது ஒரு சதி பண்ணிடுவோம். நாளைக்கு கண்டிப்பா அதுங்க ரெண்டுத்துக்கும் முதல் ராத்திரி நடக்காது, நீ கவலையே படாத.
என்னமோ சொல்றேன், நம்புறேன். நாளைக்கு மட்டும் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சு அப்புறம் உன்னை தொலைச்சு போடுவேமா அப்படிதான் சொல்லுவேன். எனக்கு அவளை பார்க்க பார்க்க எரியுது. இதுல பாண்டி மாமா கூட ஃபர்ஸ்ட் நைட் வேற.
அடியே ஜோதி, எதுக்குடி கவலைப்படுற? அதான் உங்க அம்மா நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன், நீ கவலையை விடு.
சரி சரி பாப்போம். என்னடி ஏமா கூட்டம் கம்மியா இருக்கு?
அட ஏன்க்கா இம்புட்டு நேரம் எல்லாம் அடிச்சுக்கிட்டாளுக, இப்பதான் கலைஞ்சு போனாளுக. நானும் காத்திருந்து காத்திருந்து அவளுக்கெல்லாம் போட்டுன்னு இப்பதான் தண்ணி அடிக்கிறேன். எங்கேயும் தண்ணி வர மாட்டேது, இந்த ஒரு குழாயில தான் வருதுக்கா.
ஆமாண்டி ஏமா, ஆத்துலயும் காணோம் தண்ணிய, குளத்துலயும் காணோம். அந்த கேணியில ஒரே குப்பையா வருது. என்ன பண்றது, இந்த அடி பம்புல தான் எடுத்துட்டு போய் சமைக்கணும் போலயே. என்னமோ நம்ம ஊருக்கு வந்த நிலைமை இப்படி இருக்கு.
அடையாக்கா, இந்த பம்புல தண்ணி அடிச்சு வரதுக்குள்ள பொழுது விடிஞ்சிரு போல. மெலிசா ஊத்துது பாருங்க, இன்னும் எம்புட்டு நேரம் ஆகுமோ ஒரு குடம் நிறையவே.
என்னடி பண்றது, இந்த ஒரு இடத்துல தான் தண்ணி வருது நல்லா, அதான் இங்க வரோம். பொறுமையா இருந்து புடிச்சிட்டு தான் போகணும். வீட்டுல சோறு சமைக்க வேணாமா? என்ன பண்றது போ.
அது சரி, நீ இங்க வந்துட்டியாக்கா, கடையை திறக்கலையா? கடை வியாபாரத்தை யார் பாக்குறா?
அதுவாடி ஏமா, அது என் வீட்டுக்கார் பார்த்துட்டு இருக்காரு. அவர் தான் எங்கேயும் போறது இல்ல. அவரை கடையில விட்டு தண்ணி எடுக்க வந்தேன். சீக்கிரம் போகணும்டி, கொஞ்சம் வரசா அடிடி.
அட போக்கா, அடிச்சு அடிச்சு கையெல்லாம் சவந்து போயிடுச்சு. நீ வேற, இரு இரு.
இந்த குண்டச்சி எங்க இங்க நிக்கிறா? இருக்கு இருக்கு, இந்த வாரேன் வாரேன். இந்த பொன்வண்டோட வேலையை காட்டுறேன், இந்த வாரேன். என்னடி ஏமா எப்படி இருக்க?
இவ எதுக்கு காலையில நம்ம முகத்துல முழிக்கிறா? சை, யார் முகத்துல முழிக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க முகத்திலே முழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சை.
என்ன ஊருக்குள்ள எங்கேயும் தண்ணி வரலையாமே, அதான் எல்லாரும் இந்த பைப்பை தேடி வரீங்களோ? அதுக்கு தான் என்ன மாதிரி வீட்டுக்குள்ளேயே பைப்பு கனெக்ஷனை கொடுக்கணுங்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான்.
என்ன பொன்வண்டக்கா, பழசெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களோ?
அடியே ஏமா, நான் எதையும் மறக்கல, எல்லாம் எனக்கும் ஞாபகத்துல இருக்கு.
இருந்தா சரிதான். ஏமா சீக்கிரம் தண்ணியை புடுறி, எனக்கு ஜோலி கிடக்கு.
ம் பெரிய ஜோலி, அந்த ஓட்டக்கடையை வச்சுட்டு வேலை பார்க்கறாளாம். ஏமா நாளைக்கு என் மருமக ரீட்டா இருக்கால, அவளுக்கு ஜாம் ஜாம்னு தாலி பிரிச்சு போட போறோம்.
அப்படியா பொன்வண்டக்கா, ரொம்ப சந்தோஷம்தான்.
சும்மா என்னடி, 12 பவுனுக்கு தாலி செயினே வாங்கியிருக்கேன் தெரியுமா என் மருமகளுக்கு. நல்ல வேளை நான் தப்பிச்சேன். ஒன்னும் இல்லாதவளை என் மருமகளா கூட்டிட்டு வராம என் மருமக பெரிய கோடீஸ்வரி தெரியுமா?
என்னக்கா திடீர்னு கோடீஸ்வரிங்கிறீங்க? அன்னைக்கு கல்யாணத்துக்கு உங்க மருமகளை அடிச்சு துரத்துனீங்க, ஒண்ணு இல்லாதவா நீங்க. இன்னைக்கு என்ன கோடீஸ்வரிங்கிறீங்க, தாலி பிரிச்சு போட போறீங்க, என்ன சமாச்சாரம்?
அடியே ஏமா, என் மருமகளுக்கு ஒரு தாத்தா இருக்காரு. அவருக்கு ஊர்ல ஏகப்பட்ட சொத்து வத்து தெரியுமா? எல்லாத்துக்கும் ஒரே வாரிசு என் மருமக ரீட்டா தான்.
ஓஹோ, இப்பதான் புரியுது நீ எதுக்கு வாய் நேரமா மருமகா மருமகன்னு சொல்றேன்னு. சொத்து வந்தோன்னா வாயில மருமகளும் வந்துருச்சுல. இந்த காலத்துல எல்லாம் காசுதான்.
ஆமாண்டி ஏமா, காசு இல்லாம என்னத்த பண்ண முடியும்? காசு தான் எல்லாம். நல்ல வேளை அன்னைக்கு கூட என் மருமகளை திட்டினேன் ஒண்ணும் இல்லாதவன்னு. நல்ல வேளை அவ வந்தவன் தான் கண்டவங்களாம் விலகி போயிட்டாங்க.
ஏஹேமா, தண்ணி முடிஞ்சிருச்சா இல்லையா? கொடை தேடுறி, நான் அடிக்கணும். வாக்கா வாக்கா, ரொம்பிருச்சு.
அதான் ஹேமா, நாளைக்கு என் மருமகளுக்கு தாலி பிரிச்சு போடுறோம், நல்லா வந்துரு சரியா? உன் குடும்பத்தோட வந்துரு. கறிச்சோறு எல்லாம் உண்டு, சும்மா கிடையாது. ஏன்னா நான் ஒண்ணும் இல்லாத வீட்டுல மருமகளை கொண்டு வரல, என் மருமக கோடீஸ்வரியில எல்லாம் சிறப்பா நடத்துவோம், வந்துரு சரியா?
சரி பொண்ணுண்டக்கா, வந்துடுறேன் வந்துடுறேன்.
அடியே வனசா, நாளைக்கு என் மருமகளுக்கு தாலி பிரிச்சு போடுறேன்டி.
எக்கோ லதாக்கா பாத்தியாக்கா, அது ஒன்னதான் குத்தி காமிச்சிட்டு போகுது.
தெரியுண்டி தெரியுண்டி ஏமா, அவ என்னையதான் ஜாடமடையா பேசிட்டு போறான்னு. அவளா காசுக்காக அலையிறவடி பத்தியா? நேத்தி வரைக்கும் மருமகளே இல்ல அனாதை அனாதைன்னு சொல்லி திரிஞ்சா, இன்னைக்கு காசு வரவும் மருமக மருமகன்னு சொல்லிட்டு அலையிறா. சொல்லு, 10 பைசாக்கு பிரோஜனம் இல்லாதவ, பேராசை பிடிச்சவ.
என்னமோக்கா, இந்த காலத்துல காசு இருந்தாதான் எல்லாம் மதிப்பு. சரிக்கா, அப்ப நான் வரேன்க்கா.
பேராசை பிடிச்சவ, சொத்து சொத்து நலையிறா. சை கர்மம், இவளா மனுஷ பிறவி. இந்த என் மவளும் தான் பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் பெருமையா பீத்திக்க முடியுமா? நல்ல மனசு இருந்தா நல்லதாவே அமையும் தான். இவ பேராசைக்கு ஒரு நாள் கடவுள் கொடுப்பான்.
நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கிறேன் அம்மா. எம்மா எம்மா.
என்னடி ஜோதி?
என்ன சந்திராயன் 4 விட போற? என்னமோ என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, அப்படி என்ன யோசனை?
அடியே, அதை விட பெரிய விஷயம் யோசிச்சுட்டு இருக்கேன்டி.
ஓஹோ, ராத்திரிக்கு என்ன சாப்பிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
அடியே மகளே, ஏன்டி இப்படிலாம் பேசுற? எல்லாம் உன்னை பத்தி தான். அந்த பாண்டிக்கு தமிழ்ச்செல்விக்கு எப்படி முத ராத்திரியை நிறுத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீ வேற.
அப்படியா? அப்படி என்ன யோசிச்சு வச்ச? என்ன பண்ணலாம்னு ஐடியா உனக்கு?
அதாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன். ஏண்டி ஜோதி, பேசாம பால்ல நல்லா தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருவோமா? ரெண்டும் தூங்கிருவோம்ல நல்லா. எப்படி இந்த அம்மாவோட ஐடியா?
எம்மா, ஒருவேளை உங்க பாலே குடிக்கலன்னா என்னம்மா பண்ணுவ?
சரி, இது ஒரு ஐடியாவா வச்சுப்போம். இது வேறையும் யோசிப்போம், என்ன பண்ணலாம். சரி, ஏதாவது பழைய படம் பாப்போம்டி. அதுல எப்படி ஃபர்ஸ்ட் நைட் நிறுத்துற சீன்லாம் வரும், அதை பார்த்து எதுவும் காப்பி அடிக்கலாமா?
எம்மா, உன்னை கொன்னே போட்டுருவேன். படத்தை பக்கறேன் கிடத்த பக்கறேன்னு ஐடியாவை சொதப்புன அப்படிதான் சொல்லிட்டேன்.
சரி சரி, கோவப்படாத. மதனி எல்லா பொறுப்பையும் நம்ம கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கு. எப்படியாவது நிறுத்திடுறேன், கவலையே படாத.
அம்மா அம்மா.
ஏமோ, என்னம்மா இந்த பையன் இங்க வந்திருக்கான்?
தெரியலடி, இரு கேப்போம். ஏ சுனிலே, என்னடா இங்க வந்திருக்க?
ஏன் நான் வந்தா உங்களுக்கு என்ன?
கொழுப்பு பத்தி அவனுக்கு. அல்ல, வந்தோனே எம்மா எம்மாங்கிற, உன் ஃப்ரெண்டை தானே பார்க்க வந்திருப்ப, எதுக்கு அம்மா அம்மா நீ ஏன விடுற?
இல்ல இல்ல, பாண்டியோட அம்மா தான் என்ன வர சொன்னாங்க போன் போட்டு, என்னன்னு தெரியல, அதனாலதான். வீட்டுல இருக்காங்களா ஏமா?
ஏம்மா என்னம்மா உன் மதனி இவனை வர சொல்லியிருக்கு, என்ன விஷயமா இருக்கும் ஒண்ணும் புரியலையே.
தெரியலடி, ஏன்டி எதுவும் சொல்லலையேடி.
ஆயி மவளும் அடுத்து என்ன பிளானை போட்டு இந்த குடும்பத்தை பிரிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காளுக போல.
ஏம்மா, இது வந்தாவே பெரிய ஏழ்றம்மா. சீ, உங்க மதனிக்கு வேற வேலையே இல்ல.
சுனிலு வாப்பா, வா வா.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம் வர சொன்னீங்க?
மதனி, எதுக்கு இந்த பையனை வர சொல்லிருக்கீங்க? என்ன விஷயம்? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே.
இரு லட்சுமி சொல்றேன். எல்லாம் தமிழ் பாண்டியோட முத ராத்திரியை பத்தி பேசலாம் தான் வர சொன்னேன்.
என்ன மதனி சொல்றீங்க? அவங்க முதரவை பத்தி இவன்ட்ட என்ன பேச்சு? இவன்ட்ட சொல்லி என்ன செய்ய போறீங்க?
ஏம்மா என்னம்மா சொல்றீங்க? பாண்டிக்கு மொத இரவா? எப்பம்மா? சொல்லவே இல்ல.
ஆமா சுனிலு, இன்னைக்கு தான் ஜோசி கட்ட பேசினேன். அவர் நாளைக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதான் ஏற்பாடு பண்ணலாம்னு. சின்ன சிறுசுங்க எவ்வளவு நாள் பிரிச்சு வைக்கிறது? உன்னை எதுக்கு வர சொன்னேன்னா, பாண்டி கோவத்துல இருக்கான், மன கஷ்டத்துல இருக்கான். இந்த முதல் இரவை பத்தி நான் பேச முடியாது, அவங்க அப்பாவும் பேச மாட்டாரு. சரி, நீ அவன் ஃப்ரெண்டு தானே, கொஞ்சம் எடுத்து புரிய வைப்பா. நாளைக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம்னு அவன்கிட்ட சொல்லுப்பா.
அப்படியாம்மா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரம் அவங்க ரெண்டு பேத்துக்கு மொத இரவு நடக்கிறது ரொம்ப நல்லதுதான். அப்பதான் சில ஜென்மங்களுக்கெல்லாம் உரைக்கும் திருந்துங்க.
பாத்தியம்மா, இந்த குட்டை பயலுக்கு நம்மளதான் சொல்றான்.
தெரியுதுடி ஜோதி, அமைதியாரு. ஏன் மதனி, அதை நம்மளே பாண்டிக்கிட்டு சொன்னா பத்தாதா? இவன் வந்து தான் சொல்லணுமா? இவன் என்ன அனுமனா தூது போக?
அப்படி இல்ல லட்சுமி, ஃப்ரெண்டுங்களுக்குள்ள கொஞ்சம் சகஜமா பேசிக்குவாங்க. அது இல்லாம பாண்டி எல்லாத்தையும் மறந்துட்டான் வேற. சரி, இவன் எடுத்து சொல்லுவான்ல தமிழை பத்தி, அதனாலதான் இவன் கிட்ட தான் கூச்சப்படாம பேசுவான்ல. சுனிலு, பாண்டி மேல இருக்கான், நீ போய் அதை பத்தி பேசு சரியா? நாளைக்கு வச்சிருக்கோம்னு சொல்லு. போ, நீ போ.
அம்மா, என்கிட்ட சொல்லிட்டீங்களே, கவலையே படாதீங்க. நான் பாண்டிக்கிட்ட பேசிக்கிறேன். நான் போய் பேசிட்டு வரேன்.
என்னமோ நல்லபடியா எல்லாம் முடிஞ்சு சீக்கிரம் அந்த வீட்டுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வந்தாதான் அவர் மனசு மாறும். அந்த கடவுள் கையில தான் இருக்கு. முனீஸ்வரா, நீ தான் காப்பாத்தணும். நல்லதே நடக்கணும்.
பாத்தியாடி உங்க அத்தைக்கு ஆசைய, பேரனோ பேத்தியோ வரணுமா. நம்மளே அவளை வாழ வெட்டி ஆக்கி அவ வீட்டுக்கு துரத்தணும்னு நினைக்கிறோம். பேரன் பேத்தியா நல்ல பகல் கனவு காணுது உங்க அத்தை. இருக்கு இருக்கு நாளைக்கு.
மச்சான் பாண்டி.
அட சுனிலே, வாடா வாடா.
என்னடா, நேத்து படம்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சுடா சுனிலு. என்ன தமிழ் செல்வி தான் கொஞ்சம் பயந்து பயந்து பார்த்தா, அவளுக்கு பேய்னா பயமா.
அப்ப ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கும். சரி சரி.
அட போடா நீ வேற. சரி, என்ன காலங்காத்தால இங்க வந்திருக்க? என்ன விஷயம்? ஒன்னும் சொல்லாம வந்திருக்க?
ஒன்றும் இல்லடா பாண்டி, அம்மா தான் வர சொன்னாங்க.
என்னடா சொல்ற சுனிலு? எங்க அம்மாவா? எங்க அம்மா இதுக்கு ஒன்ன வர சொன்னாங்க? என்ன விஷயமா?
உன்கிட்ட ஏதோ பேசணுமா, அதான் பேச சொல்லி வர சொன்னாங்க.
டேய், அவங்க எங்க அம்மா தானடா. என்கிட்ட பேசுனா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? அது ஏன் உன்கிட்ட சொல்றாங்க? என்ன விஷயமா?
அவங்களால பேச முடியல, அதான் என்கிட்ட சொன்னாங்க.
சரி, அதை விடு, என்ன விஷயம்னு சொல்லு.
அதுவாடா பாண்டி, உனக்கும் தமிழ் செல்விக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருக்கீங்க. ஆடி மாசம்னால பிரிச்சு வச்சிருந்தாங்களாமே. இப்போ ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்துருச்சான். ஜோசியக்காரு நாளைக்கு நாள் நல்லா இருக்குன்னாராம்.
சரி, அதுக்கு என்னடா இப்ப?
என்னடா இப்படி கேட்குற? அட போடா, என் ஃப்ரெண்டா வந்துட்டு நீ இப்படி கேட்குற பாரு. நாளைக்கு நாள் நல்லா இருக்கான், உனக்கும் தமிழ் செல்விக்கும் சாந்தி முகூர்த்தம் வைக்கலான்னு பேசியிருக்காங்க வீட்டில்.
டேய் சுனில், என்னடா சொல்ற? நெசந்தானா? எதுக்குடா இப்ப இதெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிடுடா அம்மாட்ட.
டேய் என்னடா இப்படி பேசுற? அவன் அவன் எப்போ ஃபர்ஸ்ட் நைட் வைப்பாங்கன்னு இருக்கான், நீ வேற வரதையும். அட போடா, சும்மா இருடா. கல்யாணம் ஆகி இத்தனை நாளா பிரிஞ்சிருந்ததே நீங்க பெருசு, இன்னுமா எதுக்கு பிரிஞ்சு இருக்கணும்?
டேய் சுனில், சும்மா இருடா. தமிழ் செல்வியை பத்திலாம் எனக்கு அவ்வளவா தெரியாதுடா, தேவையில்லாதெல்லாம் பேசாதடா.
டேய் நீ தமிழ் செல்வியை லவ் பண்ணடா, ஏன்டா இப்படி இருக்க? என்னமோ அரேஞ்ச் மேரேஜ் பண்ண மாதிரி வெக்கப்பட்டுட்டு இருக்கியேடா.
அட போடா சுனில், எனக்கு அப்படிதான் இருக்கு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் செல்வி என்கிட்ட சிரிச்சு பேசுறா. அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு கூட இன்னும் சரியா எனக்கு தெரியாது. அதுக்குள்ள முதல் ராத்திரி அது இதுன்னு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அவ தான் நினைச்சுக்க போறா. அதெல்லாம் அம்மா தமிழ் செல்விட்ட பேசிப்பாங்க, சரியா? நீ இதுக்கு தயாராகு சொல்லிட்டேன், நாளைக்கு நைட்டு. டேய் சுனில், சொன்னா புரிஞ்சுக்கடா. ஐயோ என்னால இப்ப முடியாது, நீ அம்மாட்ட சொல்லி இதெல்லாம் இப்போதைக்கு வேணான்னு. ஃபர்ஸ்ட் நானும் தமிழ் செல்வி பேசி பழகுறோம்டா, சொன்னா கேளுடா.
பாண்டி, இது உனக்கும் தமிழ் செல்விக்கும் நடக்கணுங்கிறதுக்காக மட்டும் நான் சொல்லலை, சரியா? சில பேரோட ஆட்டம் அடங்கணும். சில பேர் உங்கள் ரெண்டு பேரும் சேரவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியணும்னா அதுக்கு நீயும் தமிழ் செல்வி ஒன்றா வாழ்ந்தாதான் நடக்கும்.
டேய் சுனில், என்னடா சொல்ற?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, சரியா? நான் சொல்கிறத நீ கேளு. நாளைக்கு நீ தயாராகு. நாளைக்கு வந்து நான் உன்னை பார்க்குறேன். அம்மா தமிழ் செல்விட்ட பேசிப்பாங்க, என்னை நம்பி உன்னை அமுச்சிருப்பாங்க, புரியுதா? அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு சீக்கிரம் வேலையை விட்டு வந்துரு. ரொம்ப நேரம் வேலையில் இருக்காத, இல்லைன்னா லீவு கூட போட்டுடா.
அட போட, நானே இப்ப வேலையில சேர்ந்திருக்கேன் இப்பதான், நீ வேற லீவ் போடுங்கிற. ஐயோ அதெல்லாம் முடியாதுப்பா.
சரி சீக்கிரம் வந்துரு சரியா? நான் அப்ப கிளம்புறேன், நாளைக்கு வாரேன்.
ஐயோ இந்த சுனில் வேற இப்படி குண்டை தூக்கிட்டு போறானே, என்ன பண்றது? தமிழ்செல்வி என்ன தப்பா நினைச்சிருவாளே. இப்பதான் என்ன முகம் கொடுத்து பாக்குறா, பேசுறா, சிரிக்கிறா. அதுக்குள்ள ஐயோ என்னால இது முடியாதுப்பா. என்ன நினைக்க போறாளோ? இந்த அம்மாக்கு வேற வேற வேலையே இல்ல.
தமிழ்செல்வி தனியா தான் இருக்கா. இதான் நல்ல சமயம், நம்ம போய் பேசிவிடுவோம். தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
ஆ சொல்லுங்கம்மா, வாங்கம்மா. என்னம்மா வேணும்? டீ காஃபி ஏதாவது போட்டு தரவா இல்ல ஜூஸ் எதுவும் போட்டு தரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் தமிழ்செல்வி, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதான் வந்தேன்.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
அது வந்து இன்னைக்கு காலைல ஜோசியர்கிட்ட பேசினேன். நாளைக்கு நாள் நல்லா இருக்கான். உனக்கும் பாண்டிக்கும் சாந்தி முகூர்த்தம் வைக்கலான்னு யோசிச்சிருக்கோம். என்னப்பா ஓகேவா உனக்கு?
என்னம்மா என்ன சொல்றீங்க?
ஆமா தமிழ்செல்வி, இப்படி நாளை கடத்திட்டே இருந்தா அப்புறம் எப்படி நீங்களும் வாழ்க்கையை வாழ்றது சொல்லுங்க. வீட்டுக்கு ஒரு பேர குழந்தை வந்தா எல்லாம் மாறும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது நடக்கணும்ல. அதான் ஆவணி பிறந்துருச்சு, நாளைக்கு நல்லா இருக்கு நாள். உன்கிட்ட சொல்லிடலாம் தான் நாளைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சரியாம்மா?
அம்மா இப்ப எதுக்குமா அதுக்கெல்லாம் அவசரம்? ஐயா வேற எங்க மேல கோவத்துல இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, கொஞ்ச நாள் போகட்டும், அவர் கோவமும் தணியட்டுமே.
தமிழ்செல்வி, அவர் கோவம் குறையணும்னா இந்த ஜென்மத்துல நீங்க வாழவே முடியாது சரியா? ஒரு குழந்தை வந்தாதாம்மா பெரியவங்க கோவம் குறையும். அந்த குழந்தைய முகத்தை பார்த்தாதான் அவங்களுக்கு பழசெல்லாம் மறந்து போய் பேசுவாங்க சரியா? அதனாலதான் சொல்றேன், நல்லது நடக்கும்போது தடங்களா பேசாதம்மா.
இல்லம்மா அது வந்து.
இல்ல தமிழ்செல்வி, உங்க அம்மா என் இடத்துல இருந்தாலும் இதை தானே பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தானே என் பையனும் பாண்டியும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு வாழ்ந்தாதானம்மா அடுத்த படிக்கு போக முடியும். அதனால நீ எதுவும் பேசாத சரியா? எல்லாம் நல்லதாவே நடக்கும். நான் பாண்டி கிட்ட சுனில விட்டு பேச சொல்லிட்டேன். உன்கிட்ட நான் பேசலாம் தானே வந்தேன், அதான் சொல்லிட்டேன் சரியா? நாளைக்கு தயாரா இருங்க.
அம்மா அம்மா கொஞ்ச நாள் போகட்டுமா, இப்போதைக்கு இதெல்லாம் வேணாமா.
உங்க அம்மா சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியா தமிழ்செல்வி நீ?
கேப்பேம்மா.
அப்புறம் என்ன, நான் சொல்லிட்டேன், உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் சொல்லிட்டேன். நாங்க ஏற்பாடு பண்ணிடுவோம், நீங்க பாத்துக்கோங்க சரியா? போய் சரி, நீ போய் சம.
ஐயோ திடீர்னு சாந்தி முகூர்த்தங்கிறாங்களே, அவருக்கு வேற எல்லாமே மறந்துருச்சு. என்ன காதலிச்சது கூட ஞாபகம் இல்லை. இப்பதான் கொஞ்சம் மனசு விட்டு பேச போறாரு. அதுக்குள்ள இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் ஒத்தே வராதே. என் மாமா பழைய மாமாவா இருந்தா கூட சரிங்களாம், அவருக்கு தான் எல்லாமே மறந்துருச்சே. இப்ப எப்படி எனக்கே தயக்கமா இருக்கு, அவருக்கு எப்படி இருக்குமோ. சரிதான் சொல்லி சமாளிப்போம் நாளைக்கு. ஐயோ ரோகிணி மிஸ் ஏன் ரொம்ப சேடா இருக்காங்க? பாவமா இருக்கே, என்னன்னு கேட்போம். மிஸ் மிஸ்
சொல்லு இசை.
ரோகிணி மிஸ், ஏன் மிஸ் நீங்க ரொம்ப சேடா இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு மிஸ்?
அதுவா, உங்களெல்லாம் விட்டு பிரியறத நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு இசை.
என்ன மிஸ் சொல்றீங்க? அப்ப நீங்க இந்த ஸ்கூலை விட்டு போக போறீங்களா?
ஆமா இசை, இன்னும் ஒரு வருஷத்துல இந்த ஸ்கூலை விட்டு என்ன மாத்த சொல்லிட்டாங்க. அதனால இன்னும் ஒரு வருஷம் தான் இந்த ஸ்கூல்ல இருப்பேன். இசை இசை, ஏன் அழுவுற? ஐயோ நான் இந்த ஸ்கூலை விட்டு போறேன்னு உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? அழாத அழாத.
இல்ல மிஸ், அதுக்காக அல்ல மிஸ்.
இல்லையா? அப்புறம் எதுக்காக நீ அழுவுற இசை?
ரோகிணி மிஸ், இன்னும் ஒரு வருஷம் நீங்க இந்த ஸ்கூல்ல இருப்பீங்களா? அத நினைச்சுதான் மிஸ் அழுகையா வருது.
அடி பாவி இசை, உக்காரி.
மருமவளே, மருமவளே.
அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை? சொல்லுங்க அத்தை.
ஆமாடி மருமகளே, என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா அத்தை, எங்க தாத்தாக்கு நாக்கெல்லாம் செத்து போயிருக்குன்னு சொன்னாரு. அதான் மட்டன் பிரியாணி கேட்டாரு, அதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
அந்த கிழவன் நல்லா தான் ஓசி சோறு திங்கிறான். என்ன பண்றது, சொத்துக்காக எல்லாம் பொறுத்து தான் ஆகணும். சரி மருமகளே, மட்டன் பிரியாணி மட்டும் என்ன, கோலா உருண்டை, மட்டன் குழம்பு எல்லாம் வச்சுக்கிடு, நம்ம தாத்தாக்கு தானே.
அடி மொட்டச்சி, நீ என்னெல்லாம் சொல்லுவேன்னு நானும் பாக்குறேன். சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. எதுக்கு அத்தை கூப்பிட்டீங்க?
அதுவா, இங்க பாரு, உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன அத்தை, பட்டு புடவையா? யாருக்கு, எனக்கா?
ஆமாடி மருமகளே, நாளைக்கு உனக்கு தாலி பிரிச்சு போடுறோம்ல, இந்த அதுக்கு தான் பட்டு புடவை எடுத்துட்டு வந்தேன். நல்லா இருக்கான்னு பாரு.
அத்தை ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப விலை இருக்கும் போலயே, எதுக்கு அத்தை இவ்வளவு விலை கொடுத்து வாங்குறீங்க?
அட என்ன மருமகளே, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மருமக, உனக்கு வாங்காம யாருக்கு செய்ய போறேன்? வச்சுக்கோ வச்சுக்கோ, நாளைக்கு இதை கட்டிக்க, சரியா? நல்லா இருக்கும்.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. அடுப்புல பிரியாணி குக்கர் விசில் வந்திருக்கும், நான் போய் பாக்குறேன்.
ஆ சரிடி, போயிட்டு வா.
அடியே மொட்டச்சி, இதுக்கு தான் நீ வெளியே போனியா? புடவை எடுக்கிறேன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. எங்க இவ்வளவு நேரமா போயிட்டு வர?
யோ, நாளைக்கு தாலி பிரிச்சு போடுறோம்ல, அதான் அவளுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வந்தேன். அது மட்டும் இல்ல, தெருவுல இருக்க எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்தேன், நாளைக்கு வர சொல்லி.
அப்படியா? ரொம்ப ஆடம்பரமா தான் செய்யற. பாப்போம் பாப்போம்.
நீ பார்க்க தானே போற. ஐயோ, அந்த குண்டச்சிக்கிட்டையும் சொல்லிட்டு வந்தேன், உன் அக்கா காரி.
என்னது எங்க அக்காட்ட சொன்னியா? அவ எங்க நின்னுட்டு இருந்தா, நீ எங்க பார்த்த எங்க அக்காவை?
அந்த குண்டச்சி அடுவேப்புல தண்ணி அரைச்சிட்டு இருந்தா. அப்ப பக்கத்துல நின்னவகிட்ட சொல்ற மாதிரி ஜாட மாடையா சொல்லிட்டு வந்தேன். உங்க அக்காக்கு ஈரக்கொலை நடுங்கிருச்சு, எங்க பணக்கார வீட்டு மருமகளை கொண்டு வந்துட்டேன்னு வயித்தெரிச்சல், முகத்துல ஒரே பொறிப்பு.
அடியே பொன்வண்டு, எங்க அக்கா அப்படிலாம் வயித்தெரிச்சல் பட மாட்டா. நீ ஏன் தேவையில்லாம பேசுற?
யோ, நான் தான் கண்குறியில பார்த்தனே, என் மருமக ரொம்ப பணக்காரி பணக்காரின்னு சொன்னதுக்கு அவ முகத்துல ஈ ஆடல, அப்படியே முறைச்சு பாக்குறா. வயித்தெரிச்சல் பிடிச்சவ, பொறாம பிடிச்சவ. நல்ல வேளை அவ புள்ளைய இங்க கொண்டு வரல, பீடை பிடிச்சவ.
ஏன்டி பொன்வண்டி இப்படிலாம் பேசுற? திடீர்னு சொத்து கிடைக்கும் இப்படி பல்ட்டி அடிச்சு பேசுற பாரு. சே.
யோ, ரொம்ப உங்க அக்கா கறிக்கு வக்காலத்து வாங்காத, சரியா? ஆ, நம்மளும் பணக்காரங்களா ஆக போறோம்ல, வயிறு எறிட்டு நல்லா. சரி, நான் வேலையெல்லாம் போய் பாக்குறேன், நாளைக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
இவ எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டா. வேணுமே எங்க அக்கா கிட்ட ஏதாவது வாயை கொடுத்துட்டு வந்திருப்பா.
என்ன நண்பர்களே, எபிசோட முழுசா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதியும் அவள் அம்மாவும் பாலில் என்ன கலப்பதாக பேசிக்கொண்டு இருந்தார்கள்? மறுபடி சொல்றேன், ஜோதியும் அவள் அம்மாவும் பாலில் என்ன கலப்பதாக பேசிக்கொண்டு இருந்தார்கள்? சீக்கிரம் எபிசோட முழுசா பார்த்துட்டு கவனமா பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து தயவு செஞ்சு உங்க பேரையும் போடுங்க. அப்பதான் உங்க கதாபாத்திரத்துல உங்க பேர்ல ஒரு கதாபாத்திரம் வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஒரு 5 பேத்துக்குனாது. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி கருத்துக்களையும் நீங்க தெரிவிக்கலாம். சரி பாய், இன்னொரு வீடியோல பார்ப்போம். Love you all.